வணக்கம். நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா வேலுச்சாமிபுரத்தில் இருக்கிறோம், கரூர் மாவட்டம். இங்கே தான் வந்து திரு விஜய் அவர்களுடைய பிரச்சாரம் நடைபெற்றன. சம்பவத்தன்று நடந்த விஷயங்கள் குறித்து தான் இந்த இடத்துல நம்ம விளக்கமாக தெரிவிக்க வருகிறோம். விஜய் அவர்கள் பிரச்சாரத்தின் போது பார்த்திங்கன்னா இந்த ஏரியா தான் மக்கள் விபத்துக்கான ஏரியா. கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் உயிரிழந்ததுக்கான ஒரு முக்கியமான இடமாகவும் பாதிக்கப்பட்டவர்களோட இடமாகவும் உள்ளன. விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த சாக்கடையில் தான் வந்து மக்கள் வந்து இந்த வழியாக வரும்போது தவறி உளுந்து உள்ளே உழுகுறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்துட்டு இருந்த இரண்டு சக்கர வாகனம், இந்த பகுதியிலிருந்து நின்றுட்டு இருந்த இரண்டு சக்கர வாகனம் கீழே விழுகும்போது தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, மக்கள் இந்த வழியாக வரும்போது தடுமாறி கீழே விழுகிறாங்க. விழுந்தவங்க மேலே இதிலிருந்து வந்த கூட்டம் அப்படியே என்ன பண்ணுதுங்க, அலை அலையாக மேலே ஏறி நடக்கிறாங்க. நாங்கள் அந்த அன்னைக்கு அப்போதைய அந்த சம்பவம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பில்டிங்கில் மேலே கட்டுங்க, இந்த பில்டிங்கில் தான் நாங்கள் இந்த இடத்துல தான் நாங்கள் நின்று வீடியோ கவரேஜ் பண்ணிகிட்ருக்குறோம். எங்கள் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதகைகள் பேனர்லாம் வச்சுருந்தாங்க, இப்போ எல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த இடத்துல இருந்து தான் வீடியோ கவரேஜ் பண்ணுறோம். பண்ணும்போது பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த மரம், இந்த மரத்தில் தான் வந்து மேலே எல்லாம் உக்காந்துருக்கிட்டு இருக்காங்க. உக்காந்துருக்கும்போது இந்த கிளைகள்லாம் உடஞ்சி விழுகுது. இந்த சாக்கடை வழியாக வந்தவங்களை வந்து உள்ள இந்த இதில் விழுகும்போது தான் இந்த இடம் பாருங்கள், இந்த இடத்த காட்டுங்க, இதில் விழுகும்போது தான் ஏகப்பட்ட பேர்த்துக்கு அடிபடுது. இவங்க மேலே விழுந்தவங்க மேலே ஏறி வராங்க. அடுத்தது இங்கே இருந்த இரண்டு சக்கர வாகனம் இந்த மாதிரி. அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து வந்த வழிப்பாதை வந்து இந்த வழிப்பாதையில் தான் வரார். அவரோட வாகனம் இதில் தான் வருது. வரும்போது பார்த்திங்கன்னா அவரோட வாகனம் இந்த இடத்துல வந்து நகரும் போது தான் நம்ம இந்த வீடியோவில் எடுக்கிறோம். வாகனம் நின்ன இடம் அந்த இடத்துல தான், அந்த காவல்துறை அதிகாரிகள் உட்காந்துருக்கக்கூடிய இடத்த தாண்டி தான் அவர்களோட வாகனம் நிற்கிது. அவரோட வாகனத்துக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் மயங்கி விழுகிறாங்க. இந்த இடத்துல மயங்கி விழுந்தவங்களையும் அங்கே தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் பேச ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுதுங்க, ஆம்புலன்ஸ்லாம் இங்கே வர ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 5 மணிக்கு மேலேயே என்ன ஆகுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் நின்றுட்டு இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து கூட்டம் நிற்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு பெண் வந்து மயங்கி விழுகிறாங்க. விழுகும்போது அவங்களுக்கு வாட்டர் பாட்டில் எதுவுமே இல்லாமல் ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்ருக்கு. அப்போ அவங்கள அந்த டைம்லலாம் ஆம்புலன்ஸ் வரவே இல்லை. 5 மணிக்கு அந்த டைமில் ஒரு 6 மணி டைம்லலாம் ஆம்புலன்ஸ் எதுவுமே வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் வருது. அதாவது விஜய் அவர்கள் இந்த ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வாகனம்லாம் வருது. அப்போது இந்த இடம்தான், அதாவது அவரோட வாகனம் வர வர வந்த கூட்டமும் அவரை பார்க்கறதுக்காக வேணும்னு சொல்லி இந்த இடத்துல இருந்து வர கூட்டம் வர்றதுனால இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தவங்க அலை அலையாக இதில் வராங்க. வரும்போது இங்கே நிற்கிற இரண்டு சக்கர வாகனங்களை தடுமாறி விழுந்து இந்த இடத்துல தான் அவ்வளோ உயிர்கள் போனதுக்கான முக்கியமான இடம் இந்த இடம்தான். நாங்கள் இந்த இடத்துல இருந்து தான் கவர் பண்ணுறோம்.
ஆப்போசிட்டில் இருந்த அந்த ஃபோக்கஸ் லைட்டோட வெளிச்சம் ஆஃப் ஆனதுனால இங்கே கொஞ்சம் வெளிச்சம் குறைவாயிருச்சு. மற்ற பிரகாரம் அந்த சைடெலாம் இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ்னு சொல்லி இங்கே எதுவுமே இல்லாமல் இருக்குது. ஒரு ஃபுட்டேஜ் கூட இந்த இடத்துல கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல. அங்கே ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிற ஃபுட்டேஜ், அந்த ஃபுட்டேஜை எடுத்து பார்த்தா இங்கே நடந்த நிலவரம் என்னங்கிறது தெரியும். அந்த வெள்ளை பில்டிங்கில் வந்து சிசிடிவி கேமரா இருக்குது. அந்த ஃபுட்டேஜை எடுத்து பார்த்தா அப்படின்னா இங்கே நடந்த நிலவரம் தெரியும். இதில் வந்து வேறவங்களாம் வந்தாங்க, அடுத்த கட்சிக்காரங்க வந்தாங்க, தாக்குனாங்க, பிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல தான் நாங்கள் நின்று பார்த்துட்ருக்கோம். இது எவ்வளோ ஒரு 10 அடி தூரம் கூட இல்லை. இந்த 10 அடி தூரத்துலேருந்து தான் நாங்கள் நின்று பார்த்துட்ருக்கோம். அப்படிங்கும்போது இந்த இடத்துல நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்று கட்சிக்காரங்களோ வேறு ஒருத்தரோ வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்கே எதுவுமே இல்லை. இங்கே நடந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய ரசிகர்களும் தொண்டர்களும் கட்சிக்காரங்களும் தான் இருந்தாங்களோட்டி அதர் யாருமே புது பர்சன் யாருமே இங்கே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இந்த விபத்து வந்து இந்த இடத்துல நடந்துச்சு. நடக்கும்போது இவ்வளோ சம்பவங்கள் நடந்தது. இது குறித்து நம்மளோட அந்த அன்னைக்கு எடுக்கப்பட்ட வீடியோக்கள் நம்ம வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோக்கள் ஒரு முக்கிய ஆதாரமாக உள்ளன. நிச்சயமாக இது ஒரு விபத்து தான் சொல்லணும் மாட்டிய இதில் மாற்று கட்சிக்காரங்களோ அரசாங்கமோ காவல்துறையோ இதில் எந்த ஒரு தப்புமே இல்லை. ஏன்னா காவல்துறை இந்த இடத்துல டிச்சில் விழுந்தவங்கள ஒரு காவல்துறை இந்த இடத்துல நின்றுட்டு இருந்தார். அந்த வீடியோ நான் கண்டிப்பாக வெளியிடுவேன். அவர் வந்து ஏகப்பட்ட பேர்த்த தூக்கிட்டு போனார். அவரோட யூனிஃபார்ம் எல்லாமே இந்த சாக்கடை தண்ணிகள்லாம் அவர் மேலே அப்பனாச்சு. அங்கே கொண்டு போய் இந்த இடத்துல இருக்கிற ஆம்புலன்ஸில் ஏற்றி விடுற அவர் ஒருத்தர் வந்து அவ்வளோ சிரமப்பட்டு காவல்துறை வந்து உதவி செஞ்சாங்க. 5, 6, 6:50 வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் தான் போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக கூட்டம் அலைமோத அலைமோத மக்கள் வந்து அந்த மூச்சு திணறல் ஏற்படுத்த இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துச்சாட்டிய இதில் வந்து காவல்துறையோ தமிழக அரசையோ இங்கே இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் பிரமுகர்களையோ சொல்கிறது வந்து எந்த ஒரு நியாயமாகவும் தெரியல. கத்தி வச்சு குத்துனாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படிலாம் ஒரு சம்பவமும் இங்கெல்லாம் நடக்கவே இல்லை. யாருமே அந்த மாதிரி நடக்கவே இல்லை. மக்களை வரவங்களை தடுக்கலாங்கும் போது தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா அவங்கவுங்க தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த வழியாக வந்தாங்க. வரும்போது ஒரு தடுமாறி கீழே விழுந்து இந்த சம்பவம் நடைபெற்றது. இதுதான் வந்து அந்த அன்னைக்கு நடந்த சம்பவங்கள். இது குறித்து நம்ம பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாக எந்த நேரத்துக்கு யார் கூப்பிட்டாலும் அவங்க விசாரணைக்காக நாங்கள் அழைக்கப்பட்டால் வந்து முழு ஒத்துழைப்பும் கொடுத்து நாங்கள் வந்து இதுக்கான விளக்கங்கள் கொடுக்க தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரத எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக கரூரிலிருந்து அப்பாஸ்.